ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 20/7/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா சி போர்டில் 4 வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி 944 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கான கெஸிங் பாருங்கள், கரெக்டாக கிராஸாக 89 50 92 42 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இந்த நம்பரு மே மாதம் பாருங்கள், கரெக்டாக 2 2 4 9, சரிங்களா? பி போர்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கேப் விட்டு 8, சரிங்களா? 8 0 9 5, சரிங்களா? ஸோ இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்ட்லேருந்து வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேருந்து எடுத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்ட்லேருந்து வரணும், சரிங்களா? ஏ போர்ட்லேருந்து வந்தோம்னா நமக்கு ஸோ ஒரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேப் வரல, சரிங்களா? ஸோ கேப் வரல அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல வந்து வரணும். 5 2 1 7, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க, மொதல் 3 நம்பர், சரிங்களா? ஸோ மறுபடியும் வந்து நான் போடுறேன். மொதல் 3 நம்பர் பார்த்துங்க. ஃபஸ்ட் நமக்கு வந்து பி போர்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க, சரிங்களா? 2 2 4 9 கரெக்டாக 92 42 பாஸு. நெக்ஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தோன்னா சி போர்ட்லேருந்து வருது, சரிங்களா? 8 0 9 5. அப்புறமா ஏ போர்ட்லேருந்து ஆரம்பிக்கணும், 5 2 1 7, சரிங்களா? ஸோ அப்படின்னு வரலாம். இல்லை மறுபடியும் பி போர்டுலேருந்து பார்த்தீங்கன்னா 55 03, சரிங்களா? 55 03 வரும். இப்போ வந்து 71 25 அப்படிங்கிற நம்பரு நமக்கு வர்றதுக்கான நல்ல ஒரு சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 71 25 அப்படிங்கிற நம்பர் எங்கே வரலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட் நமக்கு 22 அப்படிங்கிறது நமக்கு ஏசி வந்திருக்கு, 08. ஸோ 94 95 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த 25 அப்படிங்கிற நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட் நமக்கு 22 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி, சரிங்களா? ஏசி வச்சுருக்காங்க. இங்கே 08 அப்படிங்கிறது ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா நமக்கு மாற்றி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே அடிச்சிருக்காங்க. நமக்கு அடுத்து நான் அடிக்காத இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் அடிக்கலை. அப்போது 2 5 அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கலாம். D board and B board வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 9 5 அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏபி வச்சுருக்காங்க, சரிங்களா? 94 அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல 95 வச்சுட்டாங்க. அடுத்து நம்ம இந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா இங்கிட்டு நம்ம ஏசி கொண்டு போயிடலாம், 17 அப்படிங்கிற நம்பர், சரிங்களா? 21 57 அப்படிங்கிற நம்பரு டேரெக்டாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? 21 57 அப்படிங்கிற நம்பரு, சரிங்களா? ஸோ ஒருவேளை மறுபடியும் நமக்கு பி போர்ட்லேருந்தே எடுத்தாங்க அப்படின்னா நமக்கு ஸோ பிக் பிளேஸாக இருந்தீங்கன்னா மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க, பிக் பிளேஸாக இருந்தால் மட்டும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு நான் சொல்லிட்டேன். ஒருவேளை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சி போர்ட்லேருந்து எடுத்தாங்கன்னா 3 0 5 5 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இதுக்கு 4 டிஜிட்டில் வந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த 44க்கு ஸோ போன மாதம் நினைக்கிறேன் 66 அடிச்சு அப்படியே நமக்கு ஏபியில் 71 அடித்தாங்க. அப்போ அந்த மாதிரி அடித்தாங்கன்னா ஏபி 55 வந்துச்சுன்னா 550ன்னு வரலாம், சரிங்களா? 550 35 50 அப்படின்னு சொல்லிட்டு வரலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பி போர்ட்லேருந்து வந்துச்சு அப்படின்னா 97 95 78ன்னு இருக்குது. ஸோ இந்த நம்பர் பாக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு 94 95 இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதிகபட்சம் இந்த நம்பருக்கு சான்ஸ் இருக்கும், சரிங்களா? 94. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 95 இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 97ன்னு இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு 95 அப்படிங்கிற நம்பரு அதே மாதிரி தான் நமக்கு ஏபி இந்த இடத்துல அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ 94 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசியில் வந்து அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஸோ இந்த நம்பர் நமக்கு வந்துச்சு அப்படின்னா 597, சரிங்களா? ஸோ அந்த இடத்துல 85 97 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ 85 97 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மூணு நம்பர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ எனக்கு அதிகமாக சான்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 94 95 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் 97 வர மாதிரியான ரிசல்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நம்பர் நமக்கு ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ பாருங்கள், கரெக்டாக இங்கே 968, அதாவது சேம் நம்பரு, அதாவது ஏ போர்டோ பி போர்டோ இந்த மாதிரி டேரெக்டாக வந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு ரிசல்ட் 863 அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது வந்து பார்த்தோன்னா அடுத்த நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த 723 அடிச்சிருக்காங்களே. ஸோ இந்த மாதத்துக்கு நேராக அந்த டேட்டுக்கு 7ஆம் தேதினா 7ஆம் தேதிக்கு நேராக ஏபி நம்பர் மட்டும் பார்த்துருவாங்க. ஸோ அதில் உள்ள நம்பர் தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு ரிசல்ட்டில் 92. இந்த 92 இடத்துல நமக்கு இங்கே 29 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு ரிசல்ட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ நிறைய நம்பர்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் மட்டும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 954. ஸோ இந்த நம்பர் பாருங்கள், இந்த இடத்துல 594. ஸோ அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு 553. இந்த மாதிரி வர்ற நம்பரு நமக்கு ரிசல்ட்டை வந்தால் அதுக்கு அடுத்த நாள் அடிக்கிற நம்பரு சேம் என்ன டேட்டோ அந்த டேட்டில் உள்ள ஏபி நம்பர் வருது. சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தோம்னா நமக்கு இங்கே ஏபியில் 55 இருக்குது. ஸோ 55 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்குமே பாருங்கள், இங்கே 490 இங்கே நமக்கு டேரெக்டாக அடிக்குமா? அடித்ததுக்கு அடுத்த நாள் உள்ள நம்பரு 844. ஸோ இங்கே வந்திருக்கும் பாருங்கள், 40 ஏபியில் பார்த்தீங்கன்னா 44. சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பேட்டர்னுக்கு இன்றைக்கி நமக்கு அடிச்சிருக்க நம்பர் வந்து பார்த்தோன்னா இங்கே நமக்கு இருக்குது. சரிங்களா? அப்போது இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பரு இந்த மாதத்தில் உள்ள ஏபி நம்பர்லேருந்து தான் நமக்கு வரணும். சரிங்களா? ஸோ அந்த நம்பர் எந்த நம்பராக வரக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு 832. சரிங்களா? 832 ஒரு நாள் கேப் விட்டு 277, மறுபடியும் ஒரு நாள் கேப் விட்டு 844, சாரி 444. சரிங்களா? ஸோ இப்போது இந்த 882க்கு பார்த்தீங்களா? ஸோ அது அப்படியே எல்லாமே ஏசி எடுத்துக்கிறேன். 82க்கு நமக்கு 82 பாஸு, 27க்கு 27 பாஸு, 44க்கும் 44 பாஸு. ஸோ இது இந்த மாதிரி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி அடிக்கிறப்ப அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு 878. ஸோ 878ங்கிற மாதிரி இந்த இடத்துல உள்ள ஏசி நம்பர் 78 எடுத்து நமக்கு இந்த இடத்துல அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல 904 இருக்குது. இந்த 904க்கும் இங்கே உள்ள ஏசி நம்பரு 40 40 எடுத்து நம்ம இந்த இடத்துல அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே நமக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்பர் 10. சரிங்களா? ஸோ 10 அப்படிங்கிறப்ப இங்கே ஏபி நம்பர் என்ன நம்பர் அதில் வந்து நமக்கு கனெக்ஷனாக இருக்குன்னு பாருங்கள். 1 இது கூட வரலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 55, அதுக்கு இதுக்கு மேட்சிங் ஆகலை, இது வரக்கு சான்ஸ் இல்லை. ஸோ நம்ம மாற்றி கீழே நேராக பார்க்காம விட்டாச்சு. சரிங்களா? ஸோ இதுக்கு நேராக அந்த டேட்லேயே பார்க்கணும். ஸோ இந்த நம்பரும் வர சான்ஸ் இல்லை, ஏன்னா மேட்சிங் இல்லை, இதுவும் மேட்சிங் இல்லை. ஸோ இந்த நம்பர் மேட்சிங் இல்லை. ஸோ 1 5 இருக்குது. ஸோ இது மேட்சிங் ஆகும். 0 இருக்கனால இதுவும் மேட்சிங் ஆகும். இது ரெண்டும் நமக்கு சான்ஸ் இல்லை. அப்போது இந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா பிசியில் 10 அப்படிங்கிற நம்பர் வச்சுங்க. ஏன்னா இங்கே நமக்கு 78 பிசி தான் வந்திருக்கு, 40 பிசி தான் வந்திருக்கு, 10 அப்படிங்கிற நம்பரும் பிசி வரலாம். சரிங்களா? ஸோ பிசியில் 10 அப்படிங்கிற நம்பர் வச்சுட்டு 51 510 அல்லது 810 அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 65 10 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பருக்கு நமக்கு வந்து பார்த்தோன்னா 68 10. சரிங்களா? 65 10 68 10 அப்படிங்கிற நம்பரும் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த நம்பர் நமக்கு சப்போர்ட்கான நம்பர் தான். நான் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின்னிங்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னுக்கு அப்புறம் இந்த பேட்டர்ன் சப்போர்ட்டுக்கு வச்சுங்க. இந்த பேட்டர்னு நமக்கு வந்து பார்த்தோன்னா புதுசாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்ன் ஃபஸ்ட்டு பாருங்கள். கரெக்டாக 17ஆம் தேதி, சரிங்களா? சாரி 18ஆம் தேதி பாருங்கள். 18ஆம் தேதி 904 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 18ஆம் தேதி 904. இப்போ போன மாதத்தில் 8ஆம் தேதி, 18ஆம் தேதி, 28ஆம் தேதி ரிசல்ட்டு பாருங்களேன். ஸோ கரெக்டாக 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 910. ஸோ இதுலேருந்தே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பாஸ் ஆகிடுச்சு, சரிங்களா? அடுத்து நமக்கு இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 19 அப்படின்னா 9, 19, 29ஆம் தேதி ரிசல்ட்டு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி நமக்கு 734. ஸோ இதுலேருந்து நமக்கு ரெண்டு நம்பர் வரல. அடுத்து 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 176, அதுலேருந்து வரல. ஸோ 29ஆம் தேதி பாருங்கள், ஏபி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 44 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. இங்கே நமக்கு ஏபியில் பாஸ் ஆனிச்சு, இங்கே பிசியில் பாஸ் ஆகிருக்கு. அப்போது நெக்ஸ்ட்டு நமக்கு 20ஆம் தேதினா 10, சரிங்களா? 20ஆம் தேதினா 10ஆம் தேதி, 20ஆம் தேதி, 30ஆம் தேதி பார்க்கணும், சரிங்களா? ஃபஸ்ட் நமக்கு இங்கே 8ஆம் தேதி வந்துருச்சு, அடுத்து இங்கே 29 வந்துச்சு. ஸோ அடுத்து இங்கே 20ஆம் தேதி டேரெக்டாகவே நேருக்கு நேராக வரணும். ஸோ இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு இங்கே ஏசி எடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே ஏபி எடுத்துட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும், சரிங்களா? பிசி 54 அப்படிங்கிற மாதிரி எடுத்தாங்கன்னா எங்கன்னா வரலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட் நமக்கு இங்கே ஏபி, அப்புறம் பிசி, அப்போ ஏசி தான் வரணும். ஏசி 54, மறுபடியும் நாளைக்கு சி போர்டு நாளை கூட வந்து வரலாம், சரிங்களா? அப்படி வந்துச்சுன்னா 75 84 அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஸோ இந்த நம்பரும் எதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 75 84 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எதனாலும் பார்த்தீங்கன்னா போன மாதம் இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 85 74 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதே நமக்கு பாக்ஸ் பண்ணி அடித்தாங்க, சரிங்களா? அதுக்கு போன மாதமும். ஸோ இந்த மாதமும் அதே பாக்ஸ் பண்ணி அடித்தாங்க அப்படின்னா 75 84 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பர் சப்போர்ட் நம்பராக வச்சுக்கோங்க, கம்பல்சரி வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த 4 டிஜிட் நம்பருக்கு பார்த்தீங்களா, பிக் பிளேயர்ஸாக இருந்தால் மட்டும் அதெல்லாம் நீங்கள் பாக்ஸில் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கரெக்டாக நமக்கு A board, B board, C board அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்துச்சு. ஸோ அந்த நம்பர்ஸ் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு. ஸோ இதையும் வந்து 1 lakh ப்ரைஸை வந்து கம்பல்சரி வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நாளைக்கான ஆல் போர்டு கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 3 4, சரிங்களா? 3 அல்லது 4 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதில் நான் 3 வந்து விட்டுறேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 4 இருக்குது. ஆல் போர்டில் ஏற்கனவே 4 அப்படிங்கிற நம்பர் நம்ம கெஸிங்கில் நிறைய கிடச்சிருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு 3 அல்லது 4 எந்த நம்பர் ட்ரை பண்ணுமோ ட்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு 4 வர்றதுக்கான சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. மறுபடியும் சி போர்ட்லேயே 4 கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? சி போர்டில் 4 வேணால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். வின்னிங் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்று பண்ணுங்கள். ஒன்றுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா எனக்கும் ஒன்றும் யார் ப்ளே பண்ணீங்களா என்னங்கிறதே நமக்கு தெரியாது. ஸோ வின்னிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சி போர்டு 4 கரெக்டாக சொல்லியிருந்தோம், அதுக்கு முன்னாடி 2 சொல்லியிருந்தோம். ஸோ யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. வின்னிங் பண்ணீங்களா இல்லை ப்ளே பண்ணுறீங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஸோ வீடியோ ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ நாளைக்கு நல்ல சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. எதனாலும் பார்த்தீங்கன்னா இந்த சான்ஸ் எனக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே பாருங்கள், எல்லா நம்பருமே கரெக்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்குன்னு அதிகமாக ட்ரை பண்ண வேணாம். ஸோ நார்மல் தான். எதுவுமே வந்து பார்த்தா நம்ம அதிகமாக டக்குன்னு அவ்வளோ சீக்கிரம் இறங்கி இது பண்ணக்கூடாது. சரிங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா 242 9 அப்படியே வந்திருக்கு. 908 5 அப்படியே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே எடுத்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பி போர்டில் எடுத்திருக்காங்க, இங்கே சி போர்டில் எடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா நமக்கு இங்கே நமக்கு ஏ போர்டில் தான் எடுக்கணும். 52 17. ஸோ இந்த நம்பர் தான் நமக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பருக்கு நான் முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த 17 25 அல்லது 751 வச்சு நமக்கு இந்த இடத்துல 27 51. ஸோ இந்த நம்பர் 1 லேக் ப்ரைஸில் பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ண முடிஞ்சால் கூட எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களால் முடிஞ்சால். அப்படி இல்லை அப்படின்னா பிசியில் 25 வச்சு எடுத்து ட்ரை பண்ணுங்கள், போதுமானது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஏன்னா அப்படியே நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ அதனால தான் நான் வந்து விட்டுட்டேன். சரிங்களா? ஸோ 22 இந்த ரெண்டு நம்பர் பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இந்த இடமும் இந்த இடமும் வந்திருக்கு. ஸோ இந்த 08 பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் இந்த இடத்துலையும் வந்திருக்கு. அப்போது வராத இடம் நமக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 9 4. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 95 இந்த இடத்துல வராமல் இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துலையும் நம்ம மேட்ச் பண்ணி நான் உங்களுக்கு எடுத்து தரேன். சரிங்களா? இப்போது 25 அப்படிங்கிற நம்பரு ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த மாடலுக்கு பார்க்குறோம். சரிங்களா? 25 அப்படிங்கிற நம்பர் இங்கே வச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு 17 அப்படிங்கிறது இங்கே போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 25 அப்படிங்கிறது ஏபியில் வந்துச்சுன்னா, சரிங்களா, 25 அப்படிங்கிற நம்பர் ஏபியில் வந்துச்சுன்னா இந்த நம்பர் 71ன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து நம்ம மாற்றி போட்டுக்கலாம். 21 57 12 57. சரிங்களா? அந்த நம்பர் கம்பல்சரி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது இருக்குது. ஸோ சிங்கிள் ஷாட்டில் எடுத்து ட்ரை பண்ணுறவங்க 21 57 12 57. ஸோ நான் லாஸ்ட்டாக சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னையும் வந்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 75 84. ஸோ இதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. சரிங்களா? அதனால தான் இது கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.